ஏங்க, காலையில இருந்து எனக்கு ஒரே எந்த வேலையும் ஓடலைங்க எனக்கு.
ஏம்மா?
இதோ இதோ வந்துட்டாங்களே, இந்த பாருங்க.
அம்மாடா, பேசு பேசு பேசு.
பேசுறீங்களா?
அதான் நேற்று தான் இப்போ பேசினாங்க கிட்ட.
நீங்க நேத்து பேசுனீங்க, நான் காலையில இருந்து நாலு வாட்டி பேசிட்டேன். இருங்க, வந்து வச்சுக்கிறேன். ஹலோ, ஆ சொல்லுங்க அத்தை. அத்தை, எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. அரை மணி நேரம் கூட ஆகல அத்தை நம்ம பேசி. அத்தை, இப்பதான் டிஃபன் வேலை முடிஞ்சிருக்கு அத்தை. இன்னும் எந்த வேலையும் முடியல. இன்னும் சமைக்கணும், துவைக்கணும், பாத்திரம் தேய்க்கணும், நிறைய வேலை இருக்குது. உங்க பிள்ளைக்கும் பேரனுக்கும் ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கட்டி கொடுக்கணும். மணி ஆயிடுச்சு அத்தை. நான் அப்புறமா பேசுறேன். ஆ சரிங்க அத்தை, அப்புறமா பேசுறேன் அத்தை, பேசுறேன் அத்தை. ஆ, நீ ஃப்ரீயா இருக்கணும்னு சொல்லிட்டு உங்க அம்மா கையில செல்ல வாங்கி கொடுத்துட்ட. காலையில இருந்து இது வரைக்கும் இப்ப என்ன மணி? காலையில 6 மணிக்கு, 6:30 மணிக்கு, 7 மணிக்கு, 7:45, இப்ப 8, அஞ்சாவது போன் வந்துருச்சு. எடுத்தா வைக்கவே மாட்டாங்க பேசினா. என் புள்ளைய பாத்துக்கோமா, என் பேரனை பாத்துக்கோமா, என்னம்மா சமைக்கிற, தோ இருக்கிற பக்கத்து தெருல இருந்து எனக்கு ஓயாத போன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு வாட்டி போன் வந்ததுன்னு வச்சுக்க, ஏன் அவ்வளவுதான். போனை கண்டுபிடிச்சாங்க யாண்டோ என் கையில கடிச்சா வச்சுக்க சாவடிச்சிருவான் அவனை. நல்ல விஷயத்துக்கு தான் போனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா உங்க அம்மா அலப்பறை இருக்கு பாரு. ஒரு எட்டு வந்து பார்த்து நேர்ல பேசிட்டு போறது, அவ்வளவு அக்கறை பாசம் இருந்துச்சுன்னா.